சனி மூணாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, சனி பத்தாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, சனியினுடைய பிடிவாத குணம் வந்துடும்.
Vicky Broz Astrology.
வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு எண்கணித ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தை வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Bros astrology YouTube, TikTok, Facebook மற்றும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி அண்ணா, ஒரு டவுட். பிளானட்ஸ் வந்து லக்னத்தில் இருக்கிறப்ப இப்படி இருக்கும், பட் லக்னத்தை பார்க்கும்போது இந்த குணங்கள் இருக்குமா? ஓகே, இதுக்கு நான் என்னென்னு பதில் சொல்கிறது? ஓகே பிரதர், நான் லக்னத்திலிருந்து உங்கள் லக்னத்துக்கு நான் உங்களுக்கு எதிரிலிருந்து ஒரு ப்ளூ கலர் லைட்டை அடிக்கிறேன், லக்னத்திலிருந்தும் ஒரு ப்ளூ கலர் லைட்டை அடிக்கிறேன், சைட்லேருந்தும் ப்ளூ அடிக்க ப்ளூ கலரில் அடிக்கிறேன், நான் ராத்துன்னா வே மேலேருந்தும் கீழேருந்தும் எல்லா ஆங்கிள்லேருந்துமே லைட் அடிக்கிறேன். உங்கள் மேலே படக்கூடிய அந்த ஒளி, அந்த ப்ளூ கலர் லைட்டு, நீங்கள் என்னவா உங்கள் மேலே படம்? ப்ளூ கலரில் தானே படம். அதே மாதிரி ரெட் கலரில் ஒரு லைட் எடுத்து அடிக்கிறேன், பின்னாடி அடிக்கிற சைடு அடிக்கிற தூரத்தில் அங்கே அங்கே அங்கங்கே எல்லா இடத்துலேருந்து அடித்தாலும் உங்கள் மேலே ரெட் கலராக படும். அதே மாதிரி எல்லோ கலர் எடுத்து அடித்தனாலும் அப்படி தான். அப்போது எந்த ஏங்கல்லேருந்து பிளானட் பார்த்தாலுமே அந்த கிரகத்தினுடைய தன்மை இருக்கும். ஏங்க லக்னத்தை சனி பார்க்கக்கூடாது, ஏங்க லக்னத்தை வந்து செவ்வாய் பார்க்கக்கூடாதுன்ற சில விஷயங்கள் இருக்குன்னா அந்த அந்த கிரகத்தினுடைய தன்மைகள் அவங்க கிட்ட வந்துடும். இதில் சில பேருக்கு இல்லைங்க கும்ப லக்னமாகவே இருக்காரு சனியோட தன்மை வந்துடுது, மேஷ லக்னமாகவே இருக்காரு செவ்வாயோட தன்மை வந்துடுது, மிதுன லக்னமாகவே இருக்காரு புதனுடைய தன்மை வந்துடுது. இது பிறவியிலேயே இருக்கக்கூடிய விஷயம். ஓகே, ஒரு கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு என்ன வந்துடுது? இயல்பாகவே ஒரு ஸ்லோ நிதானமான சில தன்மையா. லக்னத்தில் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் அடிச்சு ஓட்டுவார் ஆளை, ஆள் கொஞ்சம் ஸ்பீடான ஆளாக இருப்பார். இந்த இடத்துல அந்த அவசரம் கொடுக்க மாதிரியான சில விஷயம் தெரியாது. இதே செவ்வாய் ஆப்போசிட்ல சிம்மத்துல இருந்து பார்த்தோம்னா இன்னும் அட்டகாசமான சுபத்துவத்தோட பார்க்குறாரு. ஆனால் அந்த இடத்துல அவர் நிஷ்பலம், ஏழாம் இடம் அவருக்கு நிஷ்பலம், ஆனால் அவருக்கு விருப்பமான வீடு. இதுக்கு பிறகு அந்த செவ்வாயினுடைய தன்மை அதிகரிக்கும் போது இந்த இடத்துல என்ன வந்துடும்? செவ்வாயுடைய தன்மையில சம்பாதிக்க போறாரு, செவ்வாயுடைய குணங்கள்ல நல்ல அமைப்புகள் இருக்கும் போது செவ்வாய் பலம் பெற பலம் பெற பலம் பெற. நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னோட மச்சான் ஒருத்தர் இந்த இந்த டெக்வாண்டோ மாதிரியான மார்ஷியல் ஆர்ட்ஸில் அவர் வந்து விருச்சிக லக்னம், செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரனோட சம்பந்தத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு அடிக்கடி ஒரு ரெஃபரன்ஸுக்காகவே அந்த ஜாதகத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்ப்பேன். அந்த செவ்வாயினுடைய தன்மை அவர் நன் அந்த நல்ல தன்மை அதிகரிக்கும் போது இப்படி வந்துடுறாரு. செவ்வாய் சனி பார்வையில் இருந்தாருன்னா ஒரு பலன், செவ்வாய் ராகுவோட இருந்தால் பயந்தாங்கோழி, சனி பார்வையில் இருந்தாருன்னா ஒரு மாதிரி. சில இடத்துல கொடூரமான சில மாதிரியான ரத்த அமைப்புகளை பார்க்கறது அந்த செவ்வாயின்னு வரும். ஓகே, அப்போது எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் ரொம்ப சிமிது பெரிய கேள்விலாம் நீங்கள் டவுட்லாம் படாதீங்க. ஒரு லைட்டுங்க, வெள்ளை லைட் எடுத்து அடித்தா வெள்ளை கலரில் தெரிய போகிறீங்க, பச்சை கலரில் எடுத்து அடிச்சேன்னா பச்சை கலரில் தெரிய போகிறீங்க. ஏதோ இப்போ நம்ம பின்னாடி இருக்கிற க்ரீன் ஸ்க்ரீன் எடுத்துக்கோங்களேன், இந்த ஸ்க்ரீன் வந்து க்ரீன் ஸ்க்ரீனு. நீங்கள் எதை எடுத்து அவங்க வந்து எடிட்டிங்கில் போடுறாங்களோ அதுதான் ஸ்க்ரீனாக பின்னாடி வரும். ஆனால் நம்ம எடிட் பண்ணி கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம், க்ரீன் கலரில் தானே கொடுக்குறோம். அப்போது எதை எடுத்து வைக்கிறீங்களோ அதுதாங்க அன்னைக்கு பேக்ரவுண்ட் கொண்டேன் அது. அப்போது அதே மாதிரி தான் எங்கேருந்து கிரகம் பார்த்தாலும், சனி மூணாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, சனி பத்தாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, சனியினுடைய பிடிவாத குணம் வந்துடும். இன்னும் கொஞ்சம் சனி பாபத்துவமாக பார்க்குறாரு, சனியினுடைய பொறாம குணம் வந்துடுது. செவ்வாய் நாலாம் பார்வையை பார்த்தாலும் சரி, எட்டாம் பார்வையை பார்த்தாலும் சரி, ஏழாம் பார்வையை பார்த்தாலும் செவ்வாயோட தன்மை வந்துடுது. புதன் லக்னத்தில் இருந்தால் புத்திசாலிங்க, மேஷ லக்னத்துக்கு இருந்தாக்கா கிரிமினலான புத்திசாலிங்க, விருச்சிக லக்னத்துக்குள்ள இருந்தால் அட்டமாதிபதி லக்னத்தில் இருக்க சுபத்துவம் கூடுதலாக இருந்தால் புத்திசாலித்தனத்தை குறுக்கு வழியில பார்த்து சம்பாதிக்கிறாரு. லக்னம் பலவீனமாக பாபத்துவமாக இருந்தால் நோயாளியாக இருக்கிறாரு. அப்போ அந்த புதனுடைய ஆதிபத்தியம் அங்கே செயல்படுது. காரகம் புத்தி புத்திசாலித்தனம் லக்னத்தில் திக்பலமாக அந்த காரகம் கிடைக்கும். குழப்பி விட்டுருப்பேன் நேரம் நினைக்கிறேன். அப்போ இது புரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஜோதிடத்தில் ஒரு நெக்ஸ்ட் லெவல் பிரதர், சரிங்களா? நான் உங்களுக்கு ப்ரோஸ், நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.